அடுத்ததான் வந்து மதிப்பு காண்கல தேர்ட் சம் பார்க்குறோம். X minus y is equal to -6 மற்றும் x y is equal to 4 எனில் எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூபின் மதிப்பை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இப்போ x cube minus y cube is equal to இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா x minus y the whole cube plus 3xy into x minus y. இது எப்படி இந்த ஃபார்முலா வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா x minus y a minus b the whole cube அதுலேருந்து தான். X minus y the whole cube அப்படிங்கும்போது என்ன வரும்? X cube minus y cube minus 3xy x minus ஒய்ன்னு இருக்கும்ல, a minus b formula, a minus b the whole cube அந்த ஃபார்முலா இது. அந்த ஃபார்முலா படி தான் எக்ஸ் மைனஸ் ஒய்யை வந்து நான் வந்து விரித்து எழுதியிருக்கேன். இதில் வந்து நமக்கு என்ன டேர்ம் கேட்டிருக்காங்க? அவங்க கேட்டிருக்க டேர்ம் வந்து x cube minus y cube தான் கேட்டிருக்காங்க. அப்போ அதை என்ன பண்ணணும்? இங்கே அப்படியே வச்சுக்கிட்டு இங்கே இருக்கிறது என்ன பண்ணணும்? அப்படியே இந்த இடத்துல ஷிஃப்ட் பண்ணணும். அதை தான் நான் பண்ணியிருக்கேன். இப்போ x minus x three x power 3 minus y power 3 அப்படியே வச்சுக்கிட்டு இந்த எக்ஸ் மைனஸ் ஒய் அப்படியே இந்த இடத்துக்கு மாற்றிடணும். மாற்றிட்டு இப்போ இங்கேருந்து அந்த இடத்துல மாறுறதுனால இது என்னவாகும்? மைனஸுங்கிறது ப்ளஸ் ஆகிடும். அப்போ x minus y the whole cube அப்படிங்கிறது அப்படியே இருக்கும். இந்த இடத்துலேருந்து இது மாறுறதுனால இது வந்து ப்ளஸ் ஆகிடும். அதை வச்சு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த ஃபார்முலா வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சம்மு க்ரியேட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்களேன், இந்த எக்ஸ் மைனஸ் ஒய்ங்கிறத சம்ல அதோட மதிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எக்ஸ் மைனஸ் ஒய்ங்கிறது -6ன்னு கொடுத்துருக்காங்களா, அதை எடுத்து எழுத போகிறோம். இப்போ எடுத்தோன்னே என்னென்னா இப்போ எடுத்து எழுதிக்குவோம். X cube minus y cube அப்படின்னு எடுத்து எழுதிக்கிட்டு எக்ஸ் மைனஸ் ஒய்க்கு பதிலாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா -6 the whole cube அப்படின்னு எடுத்து எழுதிக்க போகிறோம். அடுத்தது ப்ளஸ் 3 இன்ட்டு எக்ஸ் ஒய்க்கும் மதிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள் 4ன்னு, அதை எடுத்து எழுதிக்க போகிறோம். அதே மாதிரி இந்த எக்ஸ் மைனஸ் ஒய்க்கு பதிலாக என்ன பண்ண போகிறோம்? -6ன்னு புட்டப் பண்ண போகிறோம். இப்போ வந்து -6ஐ 3 டைம்ஸ் போட போகிறோம். 6 6 36, மைனஸ் மைனஸ் வந்து இங்கே ப்ளஸ் ஆகிடும். 36 இன்ட்டு -6, அப்போ மைனஸ்னு போட்டுக்கோ. 36 இன்ட்டு 6ங்கும்போது 6 6 36, 3 6 18, 18 3 21. அப்போ -216. இப்போ இந்த இடத்துல வந்து முன்னாங்கு 12, 12 இன்ட்டு 6 ஈராறு 12, 12க்கு 2, ஒரு ஆறு ஆறு, ஆறு ஒன்று ஏழு. அப்போ இது எல்லாத்துலேயுமே வந்து இங்கே இதில் ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸு, இப்போ மைனஸ் 72. அப்போ ரெண்டுமே மைனஸில் இருக்கனால ரெண்டையும் ஆட் பண்ணி மைனஸ் சிம்பிள் போட வேண்டியதுதான். 216 72 ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 288. அப்போ மைனஸ் 288. இப்போ எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூப்க்கு என்ன ஆன்சர் கிடைக்குது அப்படின்னா மைனஸ் 288. இதான் ஆன்சர் கிடைக்குது. இப்போ ஆன்சரில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மைனஸ் 288. மதிப்பு காண்கல இப்போ ஃபோர்த் சம் பார்க்க போகிறோம். 6 cube minus 9 cube plus 3 கியூபின் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஃபார்முலா எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா a cube plus b cube plus c cube minus 3abc அப்படிங்கும்போது இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா a plus b plus c into a square plus b square plus c square minus ab minus bc minus ca. இதான் இதோட ஃபார்முலா. இப்போ வந்து முதல்ல a plus b plus சியை முதல்ல கண்டுபிடிக்கணும். இப்போ இதில் ஏ அப்படிங்கிறத என்னன்னு எடுத்து எழுதணும். ஏ அப்படிங்கிறது 6, பி அப்படிங்கிறது வந்து 9, சி அப்படிங்கிறது இங்கே என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3. இப்போ வந்து a plus b plus c அப்படிங்கும்போது ஏக்கு வந்து 6, பிக்கு வந்து மைனஸ் 9, சிக்கு வந்து ப்ளஸ் 3. இப்போ இதை வந்து ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ப்ளஸ் எல்லாம் ஆட் பண்ணிடணும். ப்ளஸ் எல்லாம் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு என்னன்னா ப்ளஸ் 9 கிடைக்குது. மைனஸ் 9 ஆல்ரெடி இருக்குது. மைனஸ் 9 மைனஸ் மைனஸ்ங்கும்போது 0 அப்படின்னு நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ a plus b plus c அப்படிங்கிறது என்னவா கிடச்சிருச்சு நம்மளுக்கு? 0ன்னு கிடச்சிருச்சு. அப்போ இந்த டேர்மில் வந்து 0வை வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னா இது ஆப்போசிட் டேர்ம் இருக்குல்ல, இந்த டேர்ம் என்னவாயிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும். இப்போ மல்டிப்ளை பண்ணும்போது இதுவும் என்னவாயிடும்? ஈக்குவல் டு 0 ஆகிடும். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? A cube plus b cube plus c cube minus 3abc is equal to என்னவா கிடைக்கும்? 0வாக கிடைச்சிரும். இப்போ ஏபிசிங்கிற இடத்துல வந்து a plus b plus c அப்படிங்கிற இடத்துல வந்து 0 புட்டப் பண்ணி அது ஆப்போசிட் டேர்மோட நான் வந்து எப்போவும் மல்டிப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 0வோட எந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணாலும் 0 தான் கிடைக்கும். அப்போ இந்த டேர்மே என்னவாயிடும்? 0 ஆகிடும். அப்போ a cube plus b cube plus c cube minus 3abc is equal to என்னவாயிடும்? 0. அதை தான் இங்கே நான் எடுத்து எழுதியிருக்கேன். இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து அடுத்த சம்மை வந்து போட போகிறோம். இப்போ வந்து A cube அப்படிங்கிற இடத்துல 6 cube minus b cube, b கியூப்ங்கிற இடத்துல minus 9 the whole cube plus c கியூப்ங்கிற 3 cube minus இந்த இப்போ வந்து இதில் வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த -3ABC இருக்குல்ல, அதை வந்து ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் கொண்டு போயிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா +3ABC ஆகிடும். அதை எடுத்து எழுதிடணும். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த இடத்துலையும் வந்து ஏபிசி வேல்யூ வந்து அப்ளை பண்ண போகிறோம். 3 இன்ட்டு ஏ வந்து 6, பி வந்து -9, சி வந்து 3. இப்போ வந்து 6 க்யூபுங்கும்போது எப்பவும் போல் 6 இன்ட்டு 6 இன்ட்டு 6 அப்படிங்கும்போது என்ன கிடைக்கும்? 6 6 36, 6 6 are 36, 6 3 are 18, 18 plus 3 வந்து 21. அப்போ என்ன வரும்? 216 மைனஸ் அதே மாதிரி தான் 3 9 9 வந்து 3 டைம் பண்ணணும். அப்போ 729 கிடைக்கும் நம்மளுக்கு. 3 பண்ணும்போது நம்மளுக்கு எப்பவும் தெரியும் 27 கிடைக்கும். இப்போ அதே மாதிரி தான் இதுலேயும். இப்போ எல்லாத்தையும் என்ன பண்ண போகிறோம்? மல்டிப்ளை பண்ண போகிறோம். 6 3 18, 18 இன்ட்டு 9 என்ன கிடைக்கும்? 8 9 72, 1 9 9, 9 7 16, 162. இப்போ 3 6 18, 18 இன்ட்டு 9 162ன்னு கண்டுபிடிச்சாச்சு. அதோட வந்து என்ன பண்ண போகிறோம்? 3யை வந்து மல்டிப்ளை பண்ண போகிறோம். இரி 3 6, 6 3 18க்கு 8 பாக்கி 1, 1 3 3 3 1 4, 486ன்னு கிடைக்கிது. இங்கே ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறனால -486 அப்படின்னு கிடைக்கும். இப்போ இங்கே என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி இப்போ இங்கேயும் அதே மாதிரி தான். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ப்ளஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ண போகிறோம். 216 ப்ளஸ் 27 13 243 கிடைக்குது. இப்போ 729லேருந்து 243 கழிச்சோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 12ல் 4 போச்சுன்னா பாக்கி 8, 6ல் 2 போச்சுன்னா பாக்கி 4. இதே -486 தான் கிடைக்கும். அப்போ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டு ஈக்குவல். அப்போ வந்து நம்மளுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்? -486 தான் ஆன்சர் கிடைக்கும். ஆப்ஷன் ஏ இதுதான் சரியான விடை.